அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான சந்தோஷமான வணக்கம். நான் தாங்க உங்க லக்ஷ்மி. இன்னைக்கு வந்து AMMU RADIO FM வழியாக உங்ககிட்ட என்ன விஷயத்தை பத்தி நாங்க பகிர்ந்துக்க போறோம்னு சொன்னா, வெற்றியின் ரகசியம். நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற வேணும்னா திடா எண்ணமும் தொடர் முயற்சியும் அவசியம். எத்தனை இடையூறுகள் வந்தாலும் எதிர்கொண்டு நம்பிக்கையுடன் போராடி ஜெயிக்கணும். அப்படி முன்னேறிய உலக புகழ்பெற்ற உலக தலைவரை ஒருவரை பற்றி தான் நாங்க இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். அமெரிக்காவில் மாதா கோவில் ஒன்றில் ஒரு ஃபாதர் வந்து சொற்பொழிவாட்டிட்டு இருந்தாரு. திடீர்னு கேட்டாரு, சொர்க்கத்துக்கு செல்ல விரும்புறவங்க எல்லாரும் எழுந்து நில்லுங்கன்னு சொல்லி. அங்க ஒருவரை தவிர அத்தனை பேரும் எழுந்து நின்னாங்க. அவர்கிட்ட அந்த ஃபாதர் கேட்டாரு, நீங்க சொர்க்கத்துக்கு செல்ல விரும்பலையான்னு. இல்லையே இல்லை, நான் தேர்தலில் வெற்றி பெற்று நாட்டில் தலைவராக மாறி மக்களுக்கு தொண்டு செய்ய போகிறேன்னு சொன்னாரு. அந்த சொர்க்கத்தை விரும்பாத அந்த பிரபலம் யாருன்னு யோசிக்கிறீங்களா? அவர்தான் அமெரிக்காவின் குடியரசுத் தலைவராக உயர்ந்த ஆப்ரஹாம் லிங்கன்.